திரௌபதியின் கர்வம் எப்படி அழிந்ததுன்னு உங்களுக்கு தெரியுமா? திரௌபதிக்கு உலகில் என்னை போல் கிருஷ்ணரின் மீது பக்தி கொண்டவர் யாரும் இல்லைன்னு ஒரு கர்வம் இருந்தது. கிருஷ்ணர் திரௌபதியின் இந்த கர்வத்தை அழிக்க நினைக்கிறாரு. ஒரு நாள் கிருஷ்ணர் திரௌபதியை பார்க்க வருகிறார். கிருஷ்ணரை பார்த்ததும் திரௌபதி பெரும் மகிழ்ச்சி அடைகிறாள். அப்போது திரௌபதி, நான் வெந்நீர் போட்டு தருகிறேன், நீராடுங்கள், உங்கள் உடல் களைப்பு நீங்கும் என்கிறாள். பிறகு திரௌபதி கட்டைகளால் நெருப்பை மூட்டி ஒரு பெரிய கொப்பரையில் நீரை கொண்டு வெந்நீர் வைத்தாள். மாலை பொழுது ஆனது. கிருஷ்ணர் திரௌபதியிடம், பொழுது கழிகிறது, எனக்கு உணவு வேண்டும், நான் நீராட வெந்நீர் தருகிறேன் என்றாயே, என்ன ஆயிற்று என கேட்கிறார். திரௌபதியும் அந்த வெந்நீரை சென்று பார்க்கிறாள். வெகு நேரமாகியும் கொப்பரையில் இருக்கும் நீர் சூடாகவில்லை. அதற்கு மாறாக அந்த நீர் குளிர்ந்து இருந்தது. உடனே கிருஷ்ணர் அந்த கொப்பரையில் இருக்கும் நீரை கீழே ஊற்றும்படி திரௌபதியிடம் கூறுகிறார். திரௌபதியும் அந்த நீரை கீழே ஊற்றுகிறார். அந்த நீரின் உள்ளே இருந்து ஒரு குட்டி தவளை கீழே குதித்து சென்றது. அந்த தவளை சுடுநீரில் சிக்கி சாகாமல் இருக்க என்னை வேண்டியது. அதன் வேண்டுதலை ஏற்று நான் அந்த நீரை குளிர வைத்தேன். அதாவது ஒரு குட்டி தவளையின் வேண்டுதல் கூட எனக்கு பெரியதுதான். இந்த உலகில் உள்ள அனைத்து உயிரும் என்னுடையது. அதில் எந்த உயிருக்கு துயரம் நேர்ந்தாலும் நான் காப்பேன் என கிருஷ்ணர் திரௌபதியிடம் கூறுகிறார். இதனை கேட்ட திரௌபதியின் கர்வம் அப்போதே அழிந்தது.